சமீபத்தில் நம்மை விட்டு மறைந்த திரு ராஜேஷ் அவர்கள் மிக சிறந்த நடிகர், அதோடு நல்ல வாசிப்பாளர், புத்தக வாசிப்பாளர், மனித நேசிப்பாளர். அதே போல் அவருடைய பிறப்பிடம் வந்து தஞ்சை மாவட்டம் மன்னார்குடி பட்டுக்கோட்டை பக்கம். அவருடைய கல்வியெல்லாம் அங்கே பள்ளிக்கூடத்தில் முடிச்சுட்டு அங்கே அழகப்பாவில் படிச்சுட்டு சென்னைக்கு வந்துடுறாரு. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஒரு ஆசிரியராக தான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இயக்குனர் மகேந்திரன் அவருடைய அக்கா பையன். அது பெரும்பாலும் அதை வந்து அவர் அதை வெளியில் சொல்லிக்கிற மாட்டார். அவர் மூலமாக நம்ம போய் எதுவும் அவருக்கு தொல்லையை கொடுத்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பார். ஆனால் இவருடைய முக சாயல் வந்து அந்த காலத்திலேயே ஒரு சுருட்ட முடியும், அந்த கருத்த முகமும் கூர்மையான பார்வையும், சிவாலிய சிவாஜி கணேசன் மாதிரி இருக்கார் அப்படின்னு கூட எல்லாரும் பேசுவோம். இதில் ஆச்சரியம், நான் சோழவந்தானில் இருக்கிறப்ப நான் இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு எங்கள் வீட்டிலேருந்து போகிறப்ப ஒரு வீட்டு இதில் வந்து அவருடைய படம் மாட்டியிருக்கோம், அந்த பழைய காலத்து படம். அந்த அவங்க வந்து அவங்களுடைய சொந்தக்காரவங்க, அடிக்கடி என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் போன வாரம் வந்தாருங்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருந்த அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல அவளூர் தொடர் கதை பாலச்சந்தருடைய படத்தில் ஒரு சின்ன வேடம் பண்ணுறாரு. அப்புறம் அவரை உலகத்துக்கு அடையாளம் காட்டின படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் ஏ ராஜுகண்ணு எடுத்த கன்னி பருவத்திலே படம் தான். அதில் பாக்யராஜ் வில்லன் ஆச்சரியமாக இருக்கும், வடிவுக்கரசிக்கு ஜோடியாக வருவார்.
பட்டு வண்ண ரோசாவா.
அந்த படத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றம் அவருக்கு. இப்படி ஒரு நடிகர் இருக்கிறாருங்கிற விஷயத்தை நமக்கு தெரிய வச்சது அந்த படம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிறைன்னு ஒரு படம். இவர் நூற்றி ஐம்பது படங்கள் வரைக்கும் நடிச்சிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த சிறை படத்தில் ஒரு ரவுடியாக வந்து எப்படி நல்ல மனதுடையவராக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை க வெளிப்படுத்தியிருப்பார். அதே போல் பாலச்சந்தருடைய கண்ணில் பட்டதுனால அவர் அந்த அச்சமில்லை அச்சமில்லை படத்தில் இவருக்கான ஒரு பாத்திரமாகவே அவர் வந்து படைச்சிருப்பார் பாலச்சந்தர். தன்னுடைய வாழ்க்கையில் இவர் நடிச்சுக்கிட்டே படிச்சுக்கிட்டே இருந்தாருன்னே சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அவரை தொடர்பு எப்படின்னா புத்தகங்கள் மூலமாக தான். நானும் அவரும் பல மேடைகளில் பேசியிருக்கிறோம். பேச ஆரம்பித்தா பேசிக்கிட்டே இருப்போம், அவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவர் வந்து ஜோதிடம் மற்ற புத்தகங்கள் இதை பற்றி படிக்க ஆரம்பித்தார். படித்ததோடு மட்டும் இல்லைங்க, எழுத ஆரம்பித்தாருங்க. எத்தனை வகையான புத்தகங்கள் தெரியுமா? ஜோதிடம் ஒரு புதிர் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அதே போல் ஹாலிவுட் நடிகையை பற்றி எழுதியிருப்பார், நடிகை திரையுலகத்தை பற்றி எழுதியிருப்பார்.
வரலாற்று செய்திகளை பற்றி அருமையாக எழுதியிருப்பார். இதுக்கு மேலே சமீபத்தில் அவருடைய அந்த பேட்டிகள் வந்து பலர் அவர் கண்ட பேட்டிகள் இருக்கு பாருங்க, அது ஒரு ஒரு சிறந்த தொகுப்புங்க. எல்லாரோடையும் பேசுவார். அதுலேயும் அவர் பேச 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 அந்த வந்தவங்க ஜோதிடர்கள், அதே போல் மற்றும் பல்துறை வித்தகர்கள், திரைத்துறை சார்ந்தவர்கள் அப்படின்னு எல்லாரோடையும் அவர் வந்து பேட்டி எடுத்து சொல்வார். அவர் எழுத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். தினமணி கதிரில் அவர் வார வாரம் எழுதிட்டு வந்தார். அப்போ அதில் ஒரு செய்தியை பார்த்தேன். அதாவது லண்டனில் ஒரு பணக்காரர் தன்னுடைய பணத்தின் மூலமாக நிறைய செல்வாக்கோடு இருந்ததோட, அப்போ விக்டோரியா ராணி போகிற அந்த சாரட் மாதிரியும் அந்த குதிரை மாதிரியும் அந்த விலைக்கு வாங்கி அந்த சாரட்டு அந்த குதிரை அந்த வண்டியில் அவர் போயிருக்கார். அது அந்த நாட்டில் சட்டப்படி குற்றமா. அதாவது மகாராணி பயன்படுத்தக்கூடிய மாதிரியான அந்த இதை பயன்படுத்தக்கூடாதான். இதனால் என்னென்னா அவருக்கு ஏறத்தாழ ஆயுள் தண்டனை அளவுக்கு இது வந்துருச்சு. அப்போ அவர் பதறி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர்கிட்ட இது பண்ணி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொன்னோடனே அந்த வழக்கறிஞர் வந்து ரொம்ப முயற்சி எடுத்து அவரை அந்த இதிலிருந்து விடுதலை பண்ணாராம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கட்சிக்காரர் வந்து அந்த சாரட்டை பயன்படுத்துறது உண்மைதான், அந்த குதிரையை பயன்படுத்துறது உண்மைதான். ஆனால் ராணி பயன்படுத்தக்கூடிய குதிரையெல்லாம் ஆண் குதிரைகள், இவருடைய சாரட்டில் வந்ததெல்லாம் பெண் குதிரைகள். அதனால் அது வந்து அவர் ராணி மாதிரி இல்லை, அவர் சாதாரண அப்படின்னு சொல்லி அவர் மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்ன உடனே விடுதலை கிடச்ச உடனே அவர் உங்களுக்கு என்ன எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னாராம். இல்லை எனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வாதாடினவர் யாருன்னு கேட்டால் பாகிஸ்தானுடைய முதல் அதிபதியாக இருந்த முகமது அலி ஜின்னா அப்படின்னு அந்த செய்தியை சொல்லியிருப்பார். நான் அதெல்லாம் அதை படித்த உடனே அவர்கிட்ட பேசினேன். இப்போ கூட ஒரு இருபது நாளைக்கு முதல்ல அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நல்ல செய்திகள் எல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு. தனக்குத்தானே அவர் வந்து ஒரு கல்லறையும் உருவாக்கினாருங்கிறதையும் பேட்டியில் சொல்லியிருக்காரு. கார்ல் மார்க்ஸினுடைய அந்த கல்லறையை பார்த்து வந்தேன். அதனால் என்னுடைய அப்பாவுக்கு அம்மாவுக்கெல்லாம் வச்சு இது க கட்டிட்டு எனக்கும் சேர்த்து கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கேட்குற போதே நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது, மனிதர்கள் வாழ்க்கையை எவ்வளோ நல்லா புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது. இப்படியான ஒரு நல்ல திரைப்பட நடிகரை, எழுத்தாளரை, பேச்சாளரை, வாசிப்பாளரை, நண்பரை நாம் இழந்திருக்கிறோம். அவரை இழந்து தவிக்கின்ற அவருடைய குடும்பத்திற்கு நாம் ஆறுதல் சொல்வோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்.